Very good morning to all. So நம்ம வந்து Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் office assistant, MASALCHI, night WATCHMAN சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கான அடுத்த கட்ட அறிவிப்பு எப்போ வரும்னு சொல்லிட்டு தேர்வுகள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வகையில் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம்? ஸோ இது இவ்வளோ நாள் ஆகிடுச்சு, எல்லாம் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் போயிட்டு வந்து ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது. ஸோ அடுத்த கட்ட நடைமுறைகள் என்ன அப்படின்றதுலாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபைனல் இன்டர்வியூ இருக்குது. ஸோ ஃபைனல் இன்டர்வியூக்கு தான் எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது ஆட்சியர் பிரிவுலேருந்து நமக்கு அப்டேட்டாக எதிர்பார்க்கலாம். ஸோ இதே தான் நீங்கள் போன வீக்கில் சொன்னீங்க, ஃப்ரைடே எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு சொன்னீங்க. ஸோ இப்போ வரைக்கும் ரிசல்ட்ஸ் வரல, காலதாமதமாக ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட பர்சனலாகவும் கால் பண்ணி கேட்குறீங்க. இந்த யூடியூபுடைய வீடியோ கமெண்ட் செக்ஷனையும் பார்க்க முடியுது. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கூட வந்து நேற்று முதல் நாள், ஸோ நேற்று கிறிஸ்மஸ்ஸு, அதுக்கு முதல் நாள் வந்து ஆட்சியர் பிரிவுக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஸோ கால் பண்ணதுக்கு உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, மொபைல் நம்பர் எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அது ஒரு வேளை என்கொயரிக்கான ஒரு இதாக கூட இருக்கலாம், வெரிஃபிகேஷனுக்காக கூட இருக்கலாம். அந்த கால் வந்து இது ஸ்டூடெண்ட் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போ சார் ரிசல்ட்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னதுக்கு உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எந்த டிஸ்ட்ரிக் என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க ஏதாவது இஷ்யூ ஆயிரும் அப்படின்ற பயத்தில் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க. அதாவது ஆட்சியர் பிரிவுலேருந்தே எப்போ ரிசல்ட்ஸ் வரும்னு கேட்ட உடனே அவங்களே வந்து காலை வந்து கட் பண்ணிட்டாங்க. ஆஃப்டர் வந்து நமக்கு பணிகள் அப்படின்றது நடந்துகிட்ருக்குன்றது இது மூலியமாக நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடே அப்புறம் வந்து நியூ இயர் கண்டினியூவாக லீவ் இருக்குது அப்படின்ற ஒரு ரீசனில் அங்கே வந்து எந்த பணிகளுமே நடைபெறாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ கால் எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரிய வந்திருக்கு. அதை தாண்டி நம்ம இந்த இன்டர்வியூவுக்கு ப்ரிப்பேர் பண்ணணுன்றதும் ஒரு வகையில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறைந்தபட்சம் இந்த மாதத்தை எடுத்துக்கிட்டால் கூட நமக்கு ஜனவரி முதல் வாரத்துக்குள்ளார அடுத்த கட்ட நடைமுறைகள் அப்படின்றத வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதற்கு மேலே காலதாமதம் பண்ண மாட்டாங்க. ஸோ இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்லலாம் இன்டர்வியூலாம் நடத்தியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு இந்த முறையும் ஜனவரி முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் நேர்முக தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள்ன்றது நிறையவே இருக்குது. ஸோ இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் பொறுத்தளவுக்கு எல்லாருமே மினிமம் ஸ்கோர் அப்படின்றத வந்து எடுத்திருக்கணுன்றது தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ ஃபார்ட்டி எயிட் மார்க் வந்து ஃபார்ட்டி எயிட்டுக்கு மேலே வந்து வச்சுருக்கவங்க சேஃப் சோன் அப்படின்றது நம்ம சொல்லலாம். மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ன்றது இருபத்தி எட்டு இருபத்தெட்டு மதிப்பெண்கள். இந்த செய்முறை தேர்வு எழுபது மதிப்பெண்களுக்கு இருபத்தெட்டு எடுத்திருக்கிறது அப்படின்றது கம்பல்சரியாக வேணும். ஸோ இது எல்லாருமே ஒன் is to five ரேஷியோவில் நம்ம வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ எழுபது மதிப்பெண்களுக்கு இருபத்தெட்டுன்றது குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள். ஸோ இதற்கு கீழே இருக்கிறவங்க எந்த வித ப்ராசஸும் அடுத்து வந்து பண்ண முடியாது. டுவெண்ட்டி எயிட்டுன்றது minimum qualifying mark. So twenty eight plus ninety நீங்கள் ரிட்டன் எக்ஸாமினேஷனில் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரியாரிட்டி இல்லை வந்து வேறு எதுவும் பேஸ்டு வந்து நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் சொல்லலை, அந்த டிசபிலிட்டியாக இருக்கவங்க, ப்ரியாரிட்டி ஃபஸ்ட் கிராஜுவேட் வச்சுருக்கவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்டு கோவிட் நைன்டீனில் பேரண்ட் இழந்தவங்க, எக்ஸ் சர்வீஸ் மேன், இந்த மாதிரி இருக்கிற கேட்டகரிக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய கட் ஆஃப் பார்த்தாலே இதை வந்து ஓரளவுக்கு அசியூம் பண்ண முடியும்.
அடுத்தது இந்த செய்முறை தேர்வினுடைய வழிமுறைகள் எல்லாமே ஃபாலோ பண்ணி தான் எல்லோரும் மார்க் எடுத்திருப்பீங்க. அடுத்த ஃபைனல் இன்டர்வியூ. இந்த ஃபைனல் இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு முப்பது மதிப்பெண்களுக்கு வந்து இந்த இன்டர்வியூ அப்படின்றது நடத்துகிறாங்க. முப்பது மதிப்பெண் குறைந்தபட்ச மதிப்பெண்கள்ன்றது பன்னிரெண்டு மதிப்பெண்கள் எடுத்தாகணும். ஸோ இதுவும் ஒரு மினிமம் குவாலிஃபையிங் மார்க் வந்து இருக்குது. பன்னிரெண்டுக்கு கீழே எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டோட்டல் ஃபைனல் ரிசல்ட்ஸில் வந்து உங்களுடைய மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. மூணுத்துலேயுமே எலிஜிபிலிட்டி மார்க் அப்படின்றது இருக்குது. அந்த எலிஜிபிலிட்டி மார்க்கை தாண்டினா மட்டும்தான் நீங்கள் ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் வர முடியும். இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதே மாதிரி practical examination, final interview. Final interview முப்பது மதிப்பெண்களுக்கு குறைந்தபட்ச மதிப்பெண்கள் பன்னிரெண்டு எடுக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ பன்னெண்டு மதிப்பெண்கள் ஒன் is to three ரேஷியோவில் தான் நமக்கு லாஸ்ட் ஃபைனல் ரவுண்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க. ஸோ லாஸ்ட்டாக இதை சான்றிதழ் சரிபார்ப்பு ப்ளஸ் வந்து இந்த கம்யூனல் வைஸாக இருக்கிற ப்ரியாரிட்டி பேஸ்டு எல்லாமே பார்க்கும்போது பன்னெண்டு மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தால்தான் உங்களுக்கான ஷார்ட் லிஸ்ட் அப்படின்றது வந்து வரும். ஸோ இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் உள்ள இன்ஃபர்மேஷன். நம்மளும் தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த இன்டர்வியூக்கான கைடன்ஸ் அப்படின்றத நம்ம இன்றைய தினத்துலேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ரீசெண்ட் அப்பாயின்மெண்ட்ஸ், யாரெல்லாம் வந்து ரீசெண்டாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஆறு மாத காலத்தில் அப்படின்றத வந்து நம்ம ஒரு நோட்ஸாக எடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் வந்து தலைமை நீதிபதி யார், அப்புறம் தமிழகத்தினுடைய ஆளுநர், முதலமைச்சர் எத்தனாவது முதலமைச்சராக இருக்காங்க, ப்ளஸ் வந்து சட்டத்துறையினுடைய அமைச்சர் யார், பல்வேறு துறைகளில் உள்ள அமைச்சர்கள் யாருன்ற ரீசெண்டான அப்டேட்டான கேள்விகளுக்கான விடைகளை வந்து நம்ம ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ணலாம். இன்டர்வியூவில் இந்த மாதிரியான கொஸ்டின் தான் கேட்பாங்க. இதை தாண்டி பர்சனல் கைடன்ஸ். ஸோ கண்டிப்பாக இன்டர்வியூவுக்கு வந்து பர்சனலாக உங்களை பற்றின இண்டிவிஜுவலாக கேட்குற கேள்விகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய பேர்கிட்ட டெக்னி இந்த சப்ஜெக்டாக கேட்டாலும் கூட உங்களை பற்றின விவரங்கள் தான் அதிகமாக கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஃபேமஸான கோயில்களை சொல்லுங்கள், அதுமாதிரி ஃபேமஸான பிளேசஸ் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதற்கான கைடன்ஸ் அப்படின்றது நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இன்டர்வியூ கைடன்ஸ்க்கு நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூ கைடன்ஸ் வந்து நீங்கள் பர்சனலாக எடுத்துக்கலாம். ஸோ இதனால் இதனுடைய முடிவுகளை பண்ணுறது எல்லாருமே எப்படி எதிர்பார்ப்பீங்கன்னா, இன்னும் ரிசல்ட்டே வரல, அதுக்குள்ளே வந்து நீங்கள் அடுத்தது வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்கன்ற மாதிரி கேட்பீங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு கூட கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறவங்க, அதாவது ஃபுல்லாக எனக்கு ஓகே சார் நான் வந்து அடுத்த ரவுண்டு கிளியர் பண்ணிவிடுவேன்ற ஒரு இதில் இருக்கிறவங்க வந்து தாராளமாக நீங்கள் வந்து கிளாஸஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூ கைடன்ஸ் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த ஹைகோர்ட், ஸோ அடுத்து வந்து ஹைகோர்ட் வந்து கேட்குறீங்க, ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து என்ன சார் பண்ணுறது, இன்னும் எங்களுக்கான அறிவிப்பும் வரல அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக ஒன் பை ஒன் நமக்கு வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து டூ மந்த்ஸ் ஆகுது. அவங்களுமே ப்ராக்டிக்கல் போயிட்டு இந்த இது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு வந்து டூ மந்த்ஸ் ஆகுது. மேபி இந்த வாரத்தில் எல்லாமே ஓரளவுக்கு எல்லா பணிகளையும் நிறைவு செஞ்சுட்டு தான் வந்து அடுத்தது இதுக்கு போவாங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க. மேபி இன்றைக்கி ஃப்ரைடேன்றப்ப நம்ம ஏதாவது அப்டேட்ஸ்ன்றது எதிர்பார்க்கலாம். இதுதான் போன வாரம் சொன்னேன். இந்த வீக்கில் வந்து கண்டிப்பாக இது கடைசி வாரம் கூட. ஸோ அதனால் கண்டிப்பாக இதில் ஏதாவது நமக்கு சேஞ்சஸ் அப்டேட் ஏதாவது வரும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வெப்சைட்டையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ அப்டேட் இமீடியட்டாக கிடச்சாலும் நம்ம சேனலே அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அப்பாயின்மெண்ட் பற்றின நம்ம டீட்டெயிலான இது வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.